வணக்கம். நம்ம velu academy யூடியூப் சேனலில் பொதுத்தமிழ் தொடர்பான வீடியோ பதிவுகளை தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி தான் முழு தகவலில் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கட்டாயமாக பண்ணுங்கள். கேட்கக்கூடிய வினாவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணலாங்களா? சரி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் இவருடைய பிறப்பு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு. இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறப்பு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணில் பிறக்கக்கூடியதாக இருக்கார். எங்கே பிறக்கிறாரு? அந்த ஊர் பேர் வந்து நமக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. செங்கப்படுத்தான் காடு. பட்டுக்கோட்டையில் பர்டிகுலராக செங்கப்படுத்தான் காடு அப்படின்ற இடத்துல தான் கல்யாண சுந்தரனார் அவர்கள் பிறக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதை இயற்றியவர். எளிமையான தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதை இயற்றிய ஒரு நபர். இதை நம்ம வினாவை எதிர்பார்க்கலாங்க. என்ன அப்படின்னா, உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம் பாடல் மூலம் வெளிப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டால் நம்ம யாரை சொல்லலாம்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களை சொல்லலாம். இப்போ உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம் பாடல் மூலம் வெளிப்படுத்தியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். சரி, பதினாலு வயதில் இவர் தன்னுடைய முதல் பாடலை எழுதுகிறார். எத்தனை வயசு? பதினாலு வயசு. என்ன பாடல் அப்படின்னு பார்த்தோன்னா, ஓடிப்போ ஓடிப்போ கெண்டக்குஞ்சே கரை ஓரத்தில் மேயுதே கெண்டக்குஞ்சே அப்படின்ற பாடல் தான் முதல் பாடல். இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருடைய முதல் பாடல் எதுனா இதான். ஓகேங்களா? சரி, ரைட். எத்தனை வயசில்? பதினாலு வயதில் ஏற்றக்கூடியதாக இருக்குது. பாரதி தாசனிடம் முறையாக பாடம் கேட்டவர் யார் அப்படின்னா இவர் தாங்க. பாரதிதாசனிடம் முறையாக படித்தவர், பாடம் கேட்டவர் அப்படின்னா இவர் தான். இவருடைய முதல் பாடல் படத்தில் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு படித்த பெண் அப்படின்ற படம். அதில் தான் எழுதுகிறாரு. தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனால் மக்கள் வயிறு காயுது அப்படின்ற பாடலை நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் எழுதக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வினாவாக இருக்கலாம்.
நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, கலங்காதிரு மனமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை கண்ணதாசன் அவர்கள் என்ன வருடத்தில் தன்னுடைய திரை இசை பாடலை எழுதக்கூடியவராக இருக்கார் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு யார் சொல்கிறார் அப்படின்னா தோழர் ஜீவானந்தம் அவர்கள் சொல்கிறாரு. யாரை பார்த்து சொல்கிறாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பார்த்து, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறமா இவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா மக்கள் கவிஞர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் என்னன்னு சொல்கிறாங்க, மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவருடைய இறப்பு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது அக்டோபர் எட்டில் இவருடைய மறைவு அப்படின்றது இருக்கக்கூடியதாக இருக்குது. பாரதிதாசன் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனது வலதுகை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணுறாரு. உடுமலை நாராயணகவி ஒரு பாடல் வரிகளை சொல்கிறாரு, அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயணகவி. அப்போ பாருங்கள், மூன்று ப வரிகளை நம்ம தெளிவாக நாம் வச்சுக்கணும். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு சொன்னவர் தோழர் ஜீவானந்தம். பாவேந்தர் பாரதிதாசன் என்ன சொல்கிறார் அப்படின்னா எனது வலதுகை அப்படின்னு சொல்கிறார். உடுமலை நாராயணகவி என்ன பண்ணுறார் அப்படின்னா அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. இது போன்ற சிறப்பு தகவல்களை நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். சரி, ஓகே, அடுத்தது பார்க்கலாங்களா? சரி, இதோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். Thank you, thank you to all.